ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ என்னோடய விலாக் என்னன்னா, எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் புதுசாக பசுமை பூங்கான்னு ஒரு பூங்கா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பார்க்கை பார்க்க வந்திருக்கோம். அதுதாங்க என்னோடய விலாகு. வாங்க போய் பார்க்கலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஸ்டார்டிங்கில் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிளான பார்க்கு தாங்க, ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சின்ன பார்க்கு தான். இருந்தாலும் இதில் என்னென்ன இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம் வாங்க. என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு ஸ்டாச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்க நல்லா இருக்குது. அங்கே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு பக்கத்தில் தாங்க பார்க்கோட என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கே வந்து யோகா அரங்கம் சொல்லிட்டு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க யோகா செய்கிறதுக்காக. இது வந்து இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணுறதுனால இன்னும் அவ்வளோக்கு ரீச் ஆகலை, அதனால க்ரௌடும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது வந்து மெடிடேஷன் யோகா பண்ணுறது எப்படிங்கிற சிம்பிளாக வந்துட்டு ஸ்டாச்சு மாதிரி மேலே ஒட்டி காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எங்கள் குட்டி பாப்பா வந்துட்டு இந்த செடியெல்லாம் பிடிச்சிட்டு அடம் பண்ணிட்டு அழகாக அடம் பண்ணிட்டு இருந்தா. இது வந்து சின்னதாக ஒரு இப்போ நம்ம வந்து எல்லோரும் ஃபேமிலியாக போகிறோம் இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு போகிறோம்னா நல்லா ஜாலியாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்டேஜ் மாதிரி அமைச்சிருந்தாங்க. அதில் என் பசங்களாம் ஹை சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். வியூ பாயிண்ட்டே சூப்பராக இருக்குது பார்க்க. என் குட்டி பொண்ணும் அவங்கள பார்த்துட்டு நானும் ஹாய் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவளுக்கு தெரிஞ்ச பாஷையில் அவள் ஹாய் சொல்கிறாள். ஈவினிங் டைமில் செம்ம க்ரௌடுங்க, செம்ம டிராஃபிக்கு. நாங்கள் வந்து அந்த சைட்லேருந்து இந்த ரோடு ரெண்டு ரோடு கிராஸ் பண்ணி தான் இந்த சைடே வரணும் பார்க்குக்கு. ரொம்ப டிராஃபிக்கில் வந்துட்டு வெளியே இருந்தாலும் தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பசங்களுக்காக வந்துட்டோம். இது வந்து அக்குபஞ்சர் பாதை. இந்த பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டு, வயசானவங்க, ஏன் நம்மள மாதிரி இருக்கிறவங்க கூட ஈவினிங் டைமில் அந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இதில் இருக்குது. குட்டி குட்டி ஸ்டோன்லாம் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்ததுக்கே எனக்கெல்லாம் கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஸ்கேட்டிங் ஏரியான்னு அதுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. பசங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா ரவுண்டான ஃப்ரிட்ஜு இங்கே ஒன்று இருக்குங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்துட்டு எம்டிஆர் இருக்க இடத்துல தான் வந்துட்டு இப்போ இந்த பார்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஐடியா தான் மக்களுக்காக. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நாங்கள்லாம் வந்துட்டு எதனா ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஒரு ஃபெஸ்டிவல் வருது, பசங்களுக்கு லீவுன்னா நாங்களாம் லாங்கில் தாங்க இது வரைக்கும் போயிட்டு வரணும். ஒரு பார்க்கு போனால் கூட லாங்கில் தான் போகணும். பீச்சுக்கோ வேறு எங்கே போனாலும் லாங்கில் தான் போகணும். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் நடந்து வர வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இந்த ஏரியா. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி தான் வந்து பார்த்தோம். பசங்க விளையாடுறதுக்கு உண்டான தேவையானதெல்லாம் வச்சுருக்காங்க. ஈவினிங் டைமில் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு 3-4 இது வச்சுருக்காங்க எக்ஸசைஸ் பண்ணுறது. நானும் பண்ணுறேன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து காமெடி பண்ணிகிட்ருக்காரு. அவர் ஏதோ பேசுகிறாராம்.
டெய்லியும் 6 மணிக்கு வந்து உடம்பு உடற்பயிற்சி செய்யலாம் போல இருக்கு.
என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லைண்ணே, கொழுப்பு. மூளை தலையில தான் இருக்கணும்.
டேய், என்ன ஏத்து பேசுற அளவுக்கு வந்துட்டியா?
ஜிம்முக்கு போகாமலே உடம்புல கட்டுக்கட்டா வரணும்னா இந்த பார்க்ல வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
அந்த ஸ்கேட்டிங் ஏரியான்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்துட்டு குட்டி பசங்க விளையாண்டாங்க. இப்போ தான் ஒரே ஒரு தம்பி வந்து விளையாடுறாப்புல, ஸ்கேட்டிங் பண்ணுறாப்புல. நல்லா இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து சின்னதாக மணல் கொட்டி வச்சு சின்ன ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க விளையாடுறதுக்கு பசங்களுக்கு. அதில் சின்ன சின்ன பசங்கள்லாம் கபடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்களை பார்க்குறப்ப என்னோட சின்ன வயசு ஞாபகம் தாங்க வருது. நம்மளும் இந்த மாதிரி குழந்தையாவே இருந்திருக்கலாம்னு தோணுதுங்க. வளர வளர நம்ம கூட ப்ராப்ளமும் வளர்ந்துக்கிட்டே வருதுங்க. இந்த மாதிரி வயசுல தாங்க எந்த ஒரு கவலையும் இல்லாத, அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்களா, சாப்பாடு கிடைக்குதா, ஸ்கூலுக்கு போகிறோமா, சந்தோஷமாக இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி லைஃபுங்க இந்த லைஃப்லாம். வளர்ந்ததுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறது, வேலைக்கு போகிறதோ, ஃபேமிலியை பார்த்துக்கிறதோ, பசங்களை வளர்க்குறதோ, எதுவாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டத்தில் போய் எல்லாருக்கும் டிப்ரெஷனில் தான் பாதி பேர் அலையிறமா ஒழிய இதுலேயே பாதி நம்மளுக்கு நோய் வந்துடும் போல இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி வெளியில் எங்கன்னா போயிடணும் நம்ம. பசங்க என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி வெளியில் வர்றப்ப நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகலாங்க. மைண்ட்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாகி ஃப்ரெஷ்அப் ஆயிடுறோம் நம்ம. மற்ற ஜனங்கள்லாம் பார்க்குறப்ப வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது ஒரு மாதிரி டிப்ரெஷனாக ஆகிடுது. இந்த மாதிரி பசங்களோட வெளியே வந்துட்டு மற்றவங்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் கொஞ்சம் நம்மளும் வாக் பண்ணிவிட்டு நம்மளும் அந்த காற்றுல நல்லா ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு போனோம்னா நல்லா வீட்டில் போனால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. என் குட்டி பாப்பாவும் அவளுக்கு ஏற்றது விளையாட்டு எதுவுமே கிடைக்கல. லாஸ்ட்டாக இந்த ஒரே ஒரு விளையாட்டு தான் அவளுக்கு கிடைச்சிது. உட்கார வச்சதுலேருந்து அவ ஒரே குஷிங்க. இது வந்து ஒன்றே ஒன்று தான் குட்டியாக இருக்குது பசங்க விளையாடுறதுக்கு. அது வந்து மற்ற பசங்களும் வந்து நின்றுட்டாங்க. இறங்கவே மாட்டேன்னு அடம் பண்ணிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். ஒரு வழியாக விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோங்க.
அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க, லைட் செட் பண்ணி. மான்லாம் பார்க்க நல்லா அழகாக நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே இருந்தது. இப்போதாங்க ஸ்டார்டிங் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் அதிகமாக வைப்பாங்களா ரெடி பண்ணுவாங்களான்னு தெரியல. செடிங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. இன்னும் இவங்கெல்லாம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் இன்னும் பார்க்கவே பார்க்க இன்னும் நல்லா அழகாக இருக்க போகுது. இதுக்கு பக்கத்தில் தியான மண்டபம்ங்கிற ஒரு செட்டப்பில் ரெண்டு இது வச்சுருந்தாங்க. ரெண்டு மெடிடேஷன் பண்ணுற ஏரியா வச்சுருந்தாங்க. ஈவினிங் டைமில் எதனாவது தியானம் பண்ணிட்டு கொஞ்சம் அமைதியாக கண்ணை மூடி உட்காரணுன்னா இந்த மாதிரி வந்து இந்த ஏரியாவில் உட்காந்து நல்லா தியானம் பண்ணிட்டு போகலாம். மணி பிளான்ட் செடிலாம் வச்சுருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வளர்ந்தா இன்னும் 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 பார்க்கறதுக்கு நேச்சுரலாக இன்னும் அழகாக இருக்கும். பார்க்குனாலே இந்த மாதிரி செடிங்க ஃப்ளவருங்க பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறதுக்கே இந்த ஒரு செடிங்க தான் பார்க்குனாலே. இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கும் என் பொண்ணுக்கும் ஆர்வம் அதிகமாகி என் பொண்ணு வாமா நம்ம ரீல்ஸ் எடுக்கலாம், இந்த மாதிரி செட்டப்பில் இருக்கும்போது நல்லா அழகாக இருக்குமா பார்க்க அப்படின்னு சொல்லி என்னை ரீல்ஸ் எடுக்கவான்னு கூட்டிகிட்டு போயிட்டா. நானும் என்ன பண்ணுறது தெரியாத முழிச்சிட்டு இருந்தேன்.
அந்த ஆள் என்னதான் கேள்வியை மாற்றி மாற்றி கேட்டாலும் ஒரே மாதிரி தான் பதில் சொல்லணும். பாபநாசம் படம் பார்த்தீங்களா?
நான் எங்க பார்த்தேன்? என்ன தான் விட்டு போயிட்டீங்களே.
சாரி அப்ப ஆளுக்கு ரெண்டு செட்டு பூரி சொன்னா போயிடுவீங்களா?
சாரி சொன்னா போயிடுவோமா?
கொஞ்சேரி சவாக்கு பசங்களை கூட்டின்னு வந்துடுறான்.
வேணாண்டா, நம்மளே பாத்துக்கலாம்.
ஏம்பா 3 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க, அக்கா பசங்களை கூட்டிட்டு வரணும்.
ஃபால்ஸ் செட்டப் இருந்ததுங்க. எங்கள் ஹஸ்பண்டை பாருங்க.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.
ஸோ அவ்வளோதாங்க, பார்க் ஓவர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க,
அப்படியே மறக்காம கூட இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
மீண்டும் வேற ஒரு விளாக்ல சந்திக்கலாம்.
அது வரைக்கும் பாய்.